ஏன் கொடுக்கல? அரசோட தப்பு தானே. ஒரு மெயின் ரோட்ல ஒரு பள்ளத்தை மூட கூட வக்கற்ற இந்த அரசு சாராயத்தை மெயின்டைன் பண்றாங்க. ஏன்னா 6 பெரிய முதலாளிகள் வாழ வேண்டும், அவருடைய காலை நக்கி நக்கி இந்த அரசுகள் பிழைக்க வேண்டும் என்பதால் தான் நடக்கிறாங்க. இந்த ஒரு குப்பனும் சுப்பனும் சாராயம் நடத்த மாட்டான். கள்ளச்சாராயம் காய்ச்சினா கூட அதுக்கு வட்ட செயலாளருக்கு பங்கு இருக்கும், மாவட்ட செயலாளருக்கு பங்கு இருக்கும், எம்எல்ஏக்கு பங்கு இருக்கும், எம்பிக்கு பங்கு இருக்கும். சும்மா நடத்திட முடியுமா? புகை பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு காரணம் ரஜினிகாந்த் என்கின்ற ஒரு தனி நபர். அவர் சிகரெட் அப்படி சுத்தி போட்டு ஸ்டைலா பிடிச்சதுக்காக எத்தனை இளைஞர்கள் புகை பழக்கத்துக்கு அடிமையானாங்க. இந்தியன் 2 படத்துல ஒரு சீன், அதான் இலவசங்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அப்ப இலவசம் என்ன காட்டுறாங்க? புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த மிக்சியை காட்டுறாங்க, கிரைண்டரை காட்டுறாங்க, மின் விசிறியை காட்டுறாங்க. ஆனா டிவியை காட்டல. ஏன் காட்டல டிவியை? கமலஹாசன் போய் அங்க அறிவாலயத்துல இருக்க ஷூ காலை நக்கிட்டு இருக்கிறதுனால காட்டாம இருக்காங்களா? உன்னோட மக்களை குடிக்க வச்சு அதுல இருக்க வருமானத்தை எடுத்துதான் இந்த ஆட்சியை நடத்தணும்னு ஒரு ஆட்சியர் முடிவு பண்ணா அதை போன்ற படு கேவலமான ஒரு அரசும் இருக்க முடியாது, ஆட்சியாளர்களும் இருக்க மாட்டாங்க. கனிமொழி அக்கா நல்லா தான் சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகம்னாங்க. அந்த ஒற்றை சொல் உங்கள் பெண்கள் மனதில் ஆழமாக பதிந்தால்தான் ஓட்டுகள் திமுக மாறினாங்க. இன்னைக்கு மைக்கில் பதில் சொல்ல முடியுது அந்த அம்மாவால? மைக் எடுத்து வச்சு ஓடுறான். போய் பாருங்க, 24 மணி நேரம் ஒயின் ஷாப்ல சாராயம் கிடைக்குது. காலையில 7 மணிக்கு 30ல இருந்து 45 வயசுல இருக்க அத்தனை ஆண்மகளும் வேலைக்கு போய் தன் குடும்பத்தை காப்பாத்துங்க. அத்தனை ஆண்மகளும் வரிசையில நின்று நாய் மாதிரி நாயோட நின்று குடிக்கிறான். எப்படி கொண்டு வந்தது இந்த? நீங்களும் நாமும் சேர்த்து தான் இந்த கலாச்சாரத்தை வளர்த்து விட்டோம். எத்து போய் பாருங்க, ஒரு ஒயின் ஷாப்லயும் அங்க நாய் இருக்கும், பன்னி இருக்கும், கூட நின்று குடிப்பான். வேலைக்கு போனா அவனுக்கு 1500 ரூபாய் சம்பளம். அவன் எப்படி இந்த ஒரு கலாச்சாரத்தை இங்க உள்ள வந்தது? மூடுங்கள், மூடுங்கள், டாஸ்மாக்கை மூடுங்கள், டாஸ்மாக்கை மூடுங்கள், மூட வைப்போம், மூட வைப்போம், மூட வைப்போம், மூட வைப்போம், டாஸ்மாக்கை மூட வைப்போம், ஒழிப்போம், ஒழிப்போம், மதுவை ஒழிப்போம், காப்போம், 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 பெண்களை காப்போம், தமிழக பெண்களை காப்போம். அரசியல் செய்வோம், அரசியல் செய்வோம், அரசியல் செய்வோம், அரசியல் செய்வோம், அனைத்து மக்களுக்கும் அரசியல் செய்வோம், அனைத்து மக்களுக்கும் அரசியல் செய்வோம். நன்றி
அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னடா இது ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா மட்டன் சாப்பிட்டு வீட்டில் படுத்து தூங்கியிருப்போம், எங்களை இங்கே கூட வச்சிருக்கீங்களே அப்படின்ட்டு நீங்கள் பெண்கள் நினைக்கலாம். இன்னும் 20 வருஷம் கழிச்சியும் நீங்கள் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளை ஆட்டுக்கறி சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும்னா இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை நீங்கள் கலந்துக்கணும். இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு 20 வருஷம் கழிச்சு இருக்க மாட்டாரு, மது குடிச்சு இறந்து போயிருப்பாரு. அதான நிதர்சனமான உண்மை.
அதாவது இந்த கள்ளச்சாராய சாவு குறித்து நம்ம பேச வந்திருக்கோம். இதை வந்து ரெண்டு விஷயத்துல பேசலாம். ஒண்ணு வந்து அரசியல் ரீதியா, இன்னொன்னு வந்து சினிமா ரீதியா. இந்த இரண்டு மட்டும்தான் குடிப்பழக்கத்தை உங்களுடைய வீட்டுக்காரர்கிட்ட, உங்க அப்பா கிட்ட, உங்க மகன் கிட்ட கொண்டு சேர்க்கிறது. வேற எதுவுமே கொண்டு சேர்க்கிறது இல்லை. அப்போ இதை இந்த சமூகத்தை வந்து எப்படி அகற்றணும்? அரசு வந்து எப்பவுமே மறைக்கும், தவறுகளை மறைப்பதுதான் அரசாங்கத்தோட வேலை. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி அழகு முத்துக்கோனுக்கு பிறநாள், வழியெல்லாம் திமுக கொடி கட்டியிருந்தாங்க. காவல்துறை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வழியா தான் போனேன், வழியெல்லாம் திமுக கொடி கட்டியிருந்தாங்க. இனி அரசுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம், குடியில 65 பேர் செத்து போயிட்டான், உனக்கு எதிராக நான் போராடுறேன், கொடி கட்ட விட மாட்டேன்றாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அரசு என்ன நினைக்கும்னா, தப்பு நடக்கும், நாங்க தப்ப செய்ய வைப்போம், ஆனா அதை யாருக்கும் வெளியில தெரியாத அளவுக்கு பாத்துக்கிற திறமை எங்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு தைரியத்தில் தான் அனைத்து அரசாங்கமும் தப்பு பண்ணுது. அதுக்கு ஒரு பெரிய காரணமா மகளிர்களை சொல்லலாம். தப்பா சொல்லலாம்னு நினைச்சுக்காதீங்க. இந்த ஆட்சி மாற்றம் அப்படின்றது பெண்கள் கையில மட்டும்தான் இருக்கு. அத புத்திசாலி நல்லா தெரியும். அப்போ என்ன பண்ணலாம்? மக்களை தயவு செஞ்சு பஸ்ல ஃப்ரீயா போங்க பெண்கள்லாம். ஏன் ஆண்கள் கொடுக்கல, பெண்களுக்கு மட்டும் கொடுத்தாங்க? மாசம் 1000 ரூபாய் எது கொடுத்தாங்க உங்களுக்கு? எது கொடுத்தாங்க? சரியா மாசம் 1ஆம் தேதி உங்களுக்கு அந்த 1000 ரூபாய் விழும்போது ஒரு ஒரு முறை இந்த வரி பணம், நம்மளுடைய வரி பணத்தை முதல்வர் தருவதாக நீ நினைத்து கொண்டு ஓட்டு போட்டதனால்தான் 40க்கு 40 அவங்களுக்கு கிடைச்சிது. உண்மை அதுதான். அப்போ கள்ளச்சாரத்துல எவன் செத்தா எங்களுக்கு என்ன, ரவுடிசத்துல எவன் செத்தா எங்களுக்கு என்ன, 40க்கு 40 நாங்க ஜெயிச்சிட்டோம். அப்போ நாங்க செய்யறதெல்லாம் சரி என்று இந்த மக்கள் நினைத்து விட்டார்கள் அப்படின்னு அரசு நினைப்பதுதான் அதுக்கு காரணம். அதன நிதர்சனமான உண்மை, வேற எதுவுமே கிடையாது இல்ல. அப்போ பெண்கள் என்ன செய்யணும்? ஒரு புரட்சி மட்டும் பெண்கள் புரட்சி வந்திருக்கு. செத்து போன 69 பேர்ல 4 பெண்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி எப்படி வந்தது? அதாவது சாமதான பேத தண்டம் சொல்லுவாரு சாணக்கியரோட நியதி. சாமதான பேத தண்டம். சாம என்றால் சமாதானம். என்னைக்கு மூதறிஞர் ராஜாஜி கொட்டு மழையில கலைஞர் காலில் போய் விழுந்தாரு. எதுக்காக விழுந்தாருன்னா, தமிழ்நாடு, கலைஞர் சொன்னாரு, தமிழ்நாடு கற்பூரம் மாதிரி சுத்தி நெருப்பு எரியுது, இங்க சாராயம் இல்லாமல் என் தமிழ் வாழ மாட்டான்னு சொல்லிட்டு மதுக்கடைகளை திறந்தார் கலைஞர். அன்னைக்கு அவர் காலில் போய் விழுந்தார் மூதறிஞர் ராஜாஜி. ஆனால் மதுக்கடைகள் திறந்தார். அப்போ சமாதானம் போயிடுச்சு. அடுத்து தானம். தானம் என்ன? இத்தனை வரையும் எத்தனை லட்சணை தாய்மாரோட தாலிகளை தானமாக கள்ளச்சாராயத்திற்கும் சாராயத்திற்கும் நீங்க அரசாங்கத்துக்கு கொடுத்துருக்கீங்க. அதனால நிற்க முடிஞ்சுதா? முடியல. அடுத்து பேதம். பேதம்னா ஒதுங்க வைக்கிறது. ஒரு சாராயத்தை ஒதுக்க வைப்போம், இந்த சமுதாயத்தை விட்டு விலக்கி வைப்போம் என்று நாம் எத்தனை முறை செய்தாலும் இந்த அரசு சந்திக்காது. கடைசியா தண்டம். தண்டம்னா சண்டை போடு, அரசாங்கத்துக்கு எதிராக சண்டை போடு.
யாரா இருந்தாலும் பயப்படாத, சண்டை போடு. அந்த தண்டத்தை நம்ம கையில எடுக்கணும். அது எவ்வளவு பெரிய அரசாங்கமாகவும் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவருக்கு எதிராக சண்டை செய்தால்தான் இந்த கள்ளச்சாராயத்தை இந்த சமுதாயத்திலிருந்து எடுக்க முடியும். அதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ராஜேஸ்வரி பிரியா அவர்கள் ஈஞ்சம்பாக்கத்துல ஒரு இதை மூடினாங்க. நாளைக்கு ஒரு செய்தி வரும் ஊடகத்துலாம். மிடா சசிகலா, ஜெகத் ரட்சகன், ஏவா வேலு போன்றவர்கிட்ட ராஜேஸ்வரி பிரியா லஞ்சம் கேட்டாங்க. அவர்கள் லஞ்சம் தர மறுத்ததால் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம். இதைத்தானே இந்த ஊடகங்கள் சொல்கின்றன. அதாவது தப்ப தட்டி கேட்டேன். ஏன்னா அந்த ஆர்ப்பாட்டத்துல அவங்க கூட நான் இருந்தேன், நான் அவங்க கூட போனேன். அடுத்த நாள் செய்தி. அப்போ ஒரு பெண்மணி இப்படி ஒரு அநீதியை நீங்கள் தட்டி கேட்டால் உங்கள் மீது அவதூறு பரப்புவோம் அப்படின்னு பிரஸ்ல செய்தி வருது. யாருக்கு தெரியுது? அப்போ இதெல்லாம் நம்ம மீட்டு கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணணும்? பெண்களை பொறுத்தவரையில வந்து எனக்கு முன்னாடி ஒருத்தங்க பேசிட்டாங்க, அந்த நேரம் சந்தோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த நேரம் சந்தோஷத்துக்கு நம்ம அடிமையாயிடுவோம். அதாவது இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலில் ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்க, உலகத்துக்கே தெரியும். அன்னியூர் சிவா 1,23,000 வாக்குகள் வாங்குறாரு. அடுத்து பாமக 53,000 வாக்குகள் வாங்குறாங்க. அப்போ 5000 கொடுத்து ஓட்டு போடுறோம். ஏன்னா அந்த நேரத்தில் 5000 ரூபாய் கிடைச்சிருச்சு. அந்த 5000 ரூபாய் நம்ம எப்படி இழந்தோம் அப்படின்னு யாராவது யோசிக்கிறீங்களா? ஒரு நிமிடமும் யோசிக்க போறது கிடையாது. அப்போ நாங்கள் இந்த மதுவுக்கு எதிராக சண்டை செய்வோம். இந்த சண்டை செய்ய நீங்களும் கூட வரணும், சரிங்களா? நீங்க கூட வந்தாதான் நாளைக்கு உங்க வீட்டு பையன் கஞ்சா அடிக்க மாட்டான், அப்படின்னு அடிக்க மாட்டான், சாரா அடிக்க மாட்டான். எல்லா தாய்மாரும் நல்லா சொல்லுங்க. இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. காவல்துறை தப்பா நினைச்சிக்காது, 6 மணி வரைக்கும் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லைன்னா என் கூட ஜெயிலுக்கு வாங்க, எல்லாம் ஜெயிலுக்கு போகலாம், சரியா? இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில இந்த சம்பவம் நடந்தது, உங்க எல்லாருக்குமே தெரியும். 10 லட்ச ரூபாய் காசு கொடுத்தாங்க. அதாவது எங்க அம்மா இருக்காங்க. எங்க அம்மா வந்து எங்க அப்பா சாப்பிடாம சாப்பிட மாட்டாங்க. எங்க அப்பா 2 மணிக்கு வெளியில போனா கூட 2 மணிக்கு வீட்டு வாசல கழுவிட்டு தான் வெளில அனுப்புவாங்க. இங்க இருக்க அத்தனை தாய்மார்களும் நீங்க அதை தான் செஞ்சீங்க. ஏன்னா காலங்காலமாக அது கணவன் மேல இருக்க பயம் இல்ல, ஒரு அன்னோனியம். ஆனா இன்னைக்கு 10 லட்ச ரூபாய் யூடியூப் சேனல் ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது. 10 லட்ச ரூபாய் வாங்கணும்னு கொடுக்குது, சிரிச்சுட்டே கொடுக்குறாங்க. அவர் இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்ல, எனக்கு 10 லட்ச ரூபாய் வந்து சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு. எப்படி இந்த தமிழகத்தில் இருக்கிற ஒரு தாய்மாரை இந்த 10 லட்ச ரூபாய் அப்படி பேச வைக்குது? உங்களுக்கு கணவன் மீது இருக்கும் அந்த அன்பை இந்த சாராயம் எப்படி முறியடிக்கிறது? அப்ப அந்த அம்மாவுக்கு அவர் மேல அவ்வளவு ஒரு கோபம் இருந்தால் அந்த 30 வருடம் அந்த சாராயத்தை குடித்து குடித்து அந்த பெண்மை அவர் எவ்வளவு காவலப்படுத்திருப்பாரு. அப்போ இது போல நம்முடைய கலாச்சாரத்தை உடைத்து கள்ளச்சாராயத்தை உள்ளே திணித்து 6 தொழிலதிபர் வாழ்றதுதான் இன்னைக்கு டாஸ்மாக் சாராயம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சு காமராஜர், நான் அடிக்கடி பேசுவேன் எல்லா மேடையிலும். காமராஜர் இருக்கும்போது சாராயமே கிடையாது, சாராயம் இல்ல. ஆனா இன்னைக்கு நம்ம மக்கள் படிக்கிறாங்க, அடுத்த கட்டத்துக்கு போறாங்கன்னா அந்த 9 வருஷம் காமராஜர் ஆட்சி செய்த அந்த ஆட்சி தான். ஏன் சாராயம் இல்லாம இப்ப ஆட்சி செய்ய முடியலையா? கேட்டா திராவிட மாடல்ன்றீங்க.
நேத்து திருமங்கலத்துல ஒரு பள்ளத்துல ஒரு பொண்ணு டூ வீலர் விழுந்து செத்து போச்சு. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் நினைக்கிறேன், சரியா? அந்த பெண்ணுக்கு 10 லட்சம் கொடுத்தாங்களா? ஏன் கொடுக்கல? அரசோட தப்பு தானே. ஒரு மெயின் ரோட்ல ஒரு பள்ளத்தை மூட கூட வக்கற்ற இந்த அரசு சாராயத்தை மெயின்டைன் பண்றாங்க. ஏன்னா 6 பெரிய முதலாளிகள் வாங்க வேண்டும், அவருடைய காலை நக்கி நக்கி இந்த அரசுகள் பிழைக்க வேண்டும் என்பதால் தான் நடக்கிறாங்க. சரி, ஒரு டாபிக் முடிஞ்சிச்சு. ஏன்னா இது அரசியல். அடுத்த வாட்டி உங்களுக்கு ஓட்டுக்கு பணம் போடணும்னா போயிட்டு அவர்கிட்ட தான் பண்ணுவாரு. ஜெகத் ரட்சகன் தான் செலவு பண்ணுவாரு, TR Balu தான் செலவு பண்ணுவாங்க. மிடா சசிகலா கட்சி நடத்தணும்னா சாராய ஆலை நடத்தி தான் ஆக வேண்டும். எந்த ஒரு குப்பனும் சுப்பனும் சாராய ஆலை நடத்த மாட்டான். கள்ளச்சாராயம் காய்ச்சினா கூட அதுக்கு வட்ட செயலாளருக்கு பங்கு இருக்கும், மாவட்ட செயலாளருக்கு பங்கு இருக்கும், எம்எல்ஏக்கு பங்கு இருக்கும், எம்பிக்கு பங்கு இருக்கும். சும்மா நடத்திட முடியுமா? போலீஸ் கைகள் கட்டப்பட்டிருக்கும். அப்போ இருந்து நம்ம எப்படி வெளில வர்றது? ஒரு நீள் பயணம். அடுத்தது சினிமா, ஒரு கவர்ச்சிகரமான ஊடகம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை நிறைய சின்ன பொண்ணுங்களா இருக்கீங்க. விஜய் ஃபேனா இருந்தாலும் என்ன மன்னிச்சிங்க, சரியா? இந்த தலைமுறையை குடிக்க அடிமைப்படுத்தியதில் ஒரு மிகப்பெரிய பங்கு யாருக்கு இருக்குன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு விஜய் அண்ணாவை நீங்க டிவியில பாத்தீங்கன்னா விஜய் அண்ணா எப்படி டான்ஸ் ஆடுவாரோ அப்படி ஆடுவீங்க. விஜய் அண்ணா என்ன கலர்ல சட்டை போட்டாரோ அதை சட்டை போடுவீங்க. விஜய் அண்ணா எப்படி அவரோட பெண் காதல்கிட்ட ப்ரொபோஸ் பண்றாரோ அதே மாதிரி காதலை தங்கிட்ட ப்ரொபோஸ் பண்ண நினைக்கிற ஒரு சமுதாயம் நம்ம சமுதாயம். இன்னைக்கு நேரத்தில் இல்ல, TR Bhagavathar காலத்துல இருந்து திரையில எது நடக்குதோ அதை உண்மை என்று நம்புகின்ற கூட்டம் நம்மளுடைய கூட்டம். அப்ப விஜய் சேகர் குடிச்சா தப்பில்லை, அப்படிதானே? உண்மை அப்படிதானே? அப்போ எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுல சிகரெட் குடிச்சா தப்பில்ல, சாராயம் குடிச்சா தப்பில்ல அப்படின்னு விதைக்கப்படுகிறது கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சென்ற தலைமுறை ரஜினிகாந்த், நான் சொல்ல ஊடகம் தெரிஞ்சுங்க, சென்ற தலைமுறை புகை பழக்கத்துக்கு அடிமையானதுக்கு காரணம் ரஜினிகாந்த் என்கின்ற ஒரு தனி நபர். அவர் சிகரெட் அப்படி சுத்தி போட்டு ஸ்டைலா பிடிச்சதுக்காக எத்தனை இளைஞர்கள் புகை பழக்கத்துக்கு அடிமையானாங்க, உங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்போ இந்த சினிமால இருந்து நம்ம எப்படி வேறுபடுத்தி காட்டிக்கொள்வது என்பதை நீங்க நல்லா யோசிச்சிங்க. நேற்று நடந்த இந்தியன் 2 படம் நல்லா தெரிஞ்சுங்க. எப்படி இந்தியன் 2 படத்துல ஒரு சீன், அதான் இலவசங்களை மக்கள் புறக்கணிக்க வேண்டும். அப்ப இலவசம் என்ன காட்டுறாங்க? புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் கொடுத்த மிக்சியை காட்டுறாங்க, கிரைண்டரை காட்டுறாங்க, மின் விசிறியை காட்டுறாங்க. ஆனா டிவியை காட்டல. ஏன் காட்டல டிவியை? கமலஹாசன் போய் அங்க அறிவாலயத்துல இருக்க ஷூ காலை நக்கிட்டு இருக்கிறதுனால காட்டாம இருக்காங்களா? அப்போ இந்த திரைத்துறையினர் இந்த தவறை எப்படி மறைக்க பாக்குறாங்க? அப்போ இலவசங்கள் என்றால் டிவி இலவசம் இல்லை, மிக்சி ஃபேன் மட்டும்தான் இலவசம் அப்படின்னு நினைக்க வைக்கிறாங்க. இந்த டிவி தான் கூடி சந்தோஷம்னா குடி, துக்கம்னா குடி. இப்ப கள்ளக்குறிச்சி எப்படி செத்தான்? ஒருத்தன் சாவுக்கு போன மீதி 60 பேர் தான் குடிச்சு செத்தான். அந்த சாவு முதல்ல கலெக்டர் டிக்ளேர் பண்ணா அத்தனை பேரும் போயிருக்க மாட்டான். ஆனா நீ சாவுக்கு போனா நீ குடிக்கணும் அப்படின்றது உன் மனசுல விதைக்கிறது யாரு?
ஒரு காலத்துல கதாநாயகர்கள் நல்லவர்களா இருந்தாதான் பெண்கள் காதலிப்பாங்க. நல்லா படிச்சீங்க, பையனுக்கு குடி பழக்கம் இல்லை அப்படின்ட்டு. இன்னைக்கு அவன் ஒரு கஞ்சா குடிக்கையா இருக்கணும், ஒரு தண்ணியை அடிக்கணும், ஒரு பொறுக்கியா இருக்கணும். அவர்களை திருத்துவதுதான் பெண்களுடைய வேலைன்னு சொல்லிட்டு நான் சொல்லலப்பா, சினிமா கத்துக்கணும். உண்மைதானே? அப்போ நீங்க பெண்கள் என்ன பண்ணணும்? ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும். என்ன பண்ணணும்? இந்த மாதிரி வேடிக்கை பார்க்க கூடாது. இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள்ல தன்னெழுச்சியா நீங்க செயல்படணும். அந்த தன்னெழுச்சி எப்படி வரும்? ஜல்லிக்கட்டு போராட்டம் உங்க எல்லாருக்குமே தெரியும். பீட்டா உலகத்திலே மிக சர்வ வல்லமை பொருந்திய அமைப்பு வந்து பீட்டா. ஓகேங்களா? யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவு ஸ்பான்சர் இருக்காங்க. அவ்வளவு பெரிய பீட்டா அமைப்பையே இங்க இருந்து துரத்தி விட்டது ஜல்லிக்கட்டு போராட்டம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம். அந்த போராட்டம் ஒரு மிக சிறிய அளவில் ஆரம்பிச்சது. அதுதான் இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் சக்தியை சேர்த்தது. அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தினால நம்ம கலாச்சாரம் தான் காப்பாற்றப்பட்டது. இன்னைக்கு இந்த கள்ளச்சாராயத்தை இங்கிருந்து வெளியே அழிக்கணும், ஒழிக்கணும் அப்படின்னா நீங்கள் எல்லாம் ஒன்றுபட வேண்டும். ஒன்றுபடனா ஜனம் வந்து ரோட்ல நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. அரசாங்கத்துக்கு இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குதுன்னு தெரியணும். முதல்வர் அவர்கள் காதுக்கு போகணும். ஆனா முதல்வர் காதுக்கு போகாது. ஏன் போகாதுன்னா, முதல்வர் ஒரு 5 பேரை சுத்தி வச்சுப்பாங்க எப்பவுமே. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் கேட்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா நம்ம 40-40 ஜெயிச்சிட்டோம் ஐயா, நம்ம ரொம்ப நல்லா ஆட்சி பண்றோம் ஐயா, ஐயா நம்ம விக்கிரவாண்டி தேர்தலில் ஜெயிச்சிட்டோம் ஐயா, டெபாசிட் போயிடுச்சியா, நம்ம நல்லா ஆட்சி பண்றோம் ஐயா. அப்ப அரசாங்க காதுல எப்படி போவோம்? போக வைக்கணும். அப்போ இந்த சமுதாயத்தில் ஜனநாயகம் என்ற பெயர்களில் சர்வாதிகார ஆட்சி நடக்கின்ற இந்த சமுதாயத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் போன்ற விஷயங்கள் நடந்தால் மட்டும்தான் அரசாங்க காதுக்கு போவோம். இல்லைன்னா ஒருபோதும் போகாது. ரொம்ப ஈஸியா உங்களை அழைச்சிட்டு போயிடும். ரொம்ப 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 சர்வ சாதாரணமா சாராயம் இன்னைக்கு போயிடும். பெண்கள் குடிக்கிற ரொம்ப ஒரு இந்த விஜய் ஆண்டனி ஒரு படம் எடுத்தாரு, முதலிரவுல பொண்ணு சாராயத்தை வீட்டுக்கு குடிக்கிற மாதிரி நீங்க எல்லாம் அந்த போஸ்ட்ல பாத்துருப்பீங்க. அப்ப அதை பாக்குற சின்ன பசங்க மனசுல என்ன வரும்? ஓ, குடிக்கிறது தப்பு இல்லையோ. ஒரு 5 வயசு 10 வயசு பொண்ணு பார்க்கும்போது நினைக்கிறோம், ஒரு மெச்சூர் லேடியில விட்டுருங்க. அப்போ குடிக்கிறது தப்பு இல்லையா? அப்போ அதை விதைக்கிறது யாரு? இந்த சினிமாக்கள். அதனால இந்த சினிமாக்கள் கருவறுக்கப்பட வேண்டும். விஜய் போன்ற, மறுபடியும் நான் இளைஞர்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா உங்களுக்கு விஜய் பெருசா தெரியும், அவர் செய்யற தப்புகள் தெரியாது, அதுக்காக சொல்றேன். விஜய் போன்றவர்கள் தங்களுடைய சுய லாபத்துக்காக உடனே எல்லாம் கேட்பாங்க, விஜய் கெட்டது சொன்னாதான் கேட்பீங்களா, நல்லா சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஆமா, காலங்காலமா அப்படிதானே இருக்கு. கெட்டது சொன்னால்தான் இந்த சமூகம் அது மேல் இருக்கிற ஒரு கவர்ச்சியில், இன கவர்ச்சியில் அதை ஏற்றுக்கொள்கிறது. நல்லா சொன்னா இந்த சமூகம் ஏத்துக்குதா? ஆனா எம்ஜிஆர் செஞ்சார்ல, பெண்களை மேல மரியாதை கொடுத்தாரு, தாய் மேல மரியாதை கொடுத்தாரு, குடிக்க கூடாதுன்னார்ல, அதையே நீங்க செய்ய மாட்டேன்றீங்க. இன்னைக்கு இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நல்ல விஷயம் தான். ஒரு மணி நேரத்துல 50 லட்சம் உறுப்பினர்கள் சேருகின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்காரு. ஏன் குடிய ப்ரொமோட் பண்றாங்க?
ஏன் இவ்வளவு நாள் ப்ரொமோட் பண்ணனாங்க? அப்போ தாங்க நடிக்கிற வரையும் தங்க படம் ஓடுற வரையும் இந்த மக்களை குடிக்க அடிமைப்படுத்துறாங்க. அவ்வளவு ஸ்பான்சர்ஷிப். அதனால விழித்துக் கொள்ளுங்கள். உங்க பசங்கிட்ட சொல்லிக் கொடுங்க, உண்மையான தலைவர்கள் யாரு, உண்மையான விஷயங்கள் என்ன, நம்ம சமூகம் எப்படி இருந்தது, இந்த தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி இருந்தது, மது என்கின்ற ஒரு ஒற்றை வருமானத்தை வச்சு மட்டும் தமிழ்நாடு முன்னேறல. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுங்க. இன்னைக்கு சொல்றாங்க ஏறக்குறைய 4800 டாஸ்மாக் கடைகள் இருக்கு, 55,000 கோடி ரெவன்யூ இருக்கு. உன்னோட மக்களை குடிக்க வச்சு அதுல இருக்க வருமானத்தை எடுத்துதான் இந்த ஆட்சியை நடத்தணும்னு ஒரு ஆட்சியில் முடிவு பண்ணா அதை போன்ற படு கேவலமான ஒரு அரசும் இருக்க முடியாது, ஆட்சியாளர்களும் இருக்க மாட்டாங்க. கனிமொழி அக்கா நல்லா தான் சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகம்னாங்க. அந்த ஒற்றை சொல் உங்கள் பெண்கள் மனதில் ஆழமாக பதிந்தால்தான் ஓட்டுகள் திமுக மாறுறாங்க. இன்னைக்கு மைக்கில் பதில் சொல்ல முடியுது அந்த அம்மாவால? மைக் எடுத்து வச்சு ஓடுறாங்க. அப்போ மீண்டும் ஒரு புரட்சி வேணும். தயவு செஞ்சு உங்க எல்லாருக்குமே ஒண்ணே ஒண்ணுதான் சொல்றேன், நீங்கள் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள்ல தன்னெழுச்சியா வர்றது, வீட்டுல புருஷன் குடிச்சா செருப்பு கழட்டி அடிங்க, புள்ள குடிச்சா தொடப்பத்துல அடிங்க. எங்க அம்மாலாம் எங்கெல்லாம் தொடப்பத்துல அடிச்சுதான் வளர்த்தாங்க. தொடப்பத்துல அடிங்க. ஏன் ஒரே பையனை அடிக்காம இருக்கீங்க? அவன் உங்ககிட்ட அடி வாங்கலாம், ரோட்ல போய் போலீஸ் அடி வாங்குவான். சரியா? அதனால அதெல்லாம் கட்டுக்கோப்பா இருங்க. சரியான தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். பெண்கள் ஆளுமைக்கு வந்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அதான் உண்மையான உண்மை. ஏன்னா அவங்கள பத்தி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஒரு 4 வருடங்களமாக அவங்க கூட நான் பயணிச்சுட்டு இருக்கேன். எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள், எத்தனையோ போராட்டங்கள், அந்த போராட்டங்களுக்கு பதிலாக எத்தனையோ அவதூறுகள் தான் அவர்களுக்கு பரிசா கிடைச்சிருக்கு. சரியா? விஜய் பத்தி பேசினதுக்கு அப்புறம் தான் அவர்கள் புகழ் வெளிச்சத்துக்கு வராங்க. அப்போ நாம ஒரு விஷயத்தை பேசணும்னா ஒரு நடிகர் செய்த தவறை செய்தால் மட்டும்தான் நாம் புகழ் வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணது யாரு? ஏன் உங்களுக்கு விஜய் தெரிஞ்ச அளவுக்கு இது போன்ற சமூக பணிகளை தங்களை அர்ப்பணித்துக் கொள்வதில் உங்களுக்கு தெரியுதில்லை என்றது உங்களுக்கு தெரியுதில்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் விஜய்க்கு போடுகின்ற ஒரு ஓட்டாக இருக்கட்டும், வேற ஏதாவது நடிகர்கள் போடுகின்ற ஒரு ஓட்டாக இருக்கட்டும், அது நீங்கள் உங்களுக்கு வச்சுக்கொள்கின்ற சவக்குழி, உங்களுக்கு நீங்களே வச்சுக்கின்ற அந்த கொல்லிக்கட்டில் வைப்பாங்க பாருங்க கடைசியில் அது. ஆனால் இது போன்ற சமூகம் சார்ந்த போராளிகளையும் சமூகம் சார்ந்து போராடுபவர்களையும் சப்போர்ட் பண்ண வேண்டியது உங்களோட வேலை. தினமும் எங்க வீட்டு பின்னாடி 100 பேர் வந்து நில்லுங்க அப்படின்னு சொல்றவங்க நாங்க கிடையாது. இது போன்ற உணர்வுபூர்வமான ஒரு விஷயங்களை முன்னெடுத்து சொல்லுங்க. இப்படி ஒரு பெண்மணி இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருந்தாங்க, மிகப்பெரிய தொழிலதிபராக இருந்தாங்க, சென்னைக்கு வந்தாங்க, ஒரே கொள்கை மது கொள்கை. அவங்க இருந்தா ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் மேனா இருந்திருக்கலாம். இங்க வந்து மது கொள்கை, அவங்க வீட்டு பையன் குடிக்கணும்னு அவங்க போராடல. உங்க வீட்டுல இருக்க நாளை பிறக்கின்ற எந்த ஒரு குழந்தையும் குடிக்கு அடிமையாகி விடக்கூடாது அப்படி என்பதற்காக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் புரட்சி தமிழச்சி மு. ராஜஸ்ரீ பிரியா அவர்கள் போராடுறாங்க. அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க என்றதை ஒரு தாழ்மையா கேட்டுக்கிறேன். இன்னொரு அரை மணி நேரம் அவங்க பேசுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்து கேட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் இன்னொரு ஒரு கடைசி விஷயம், வள்ளுவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி கல்லுண்ணாமைன்னு ஒரு அதிகாரம் படிச்சார். உங்க எல்லாருக்குமே தெரியும். கல்லு வந்து லேசான போதை தான் தெரியும், சரியா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி அந்த லேசான போதையை கூட நீ குடிக்க கூடாது என்று சொல்கின்ற வள்ளுவர் பிறந்த சமூகத்தில் பிறந்த நாம இன்னைக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு சாவுறோம். போய் பாருங்க, 24 மணி நேரம் ஒயின் ஷாப்ல சாராயம் கிடைக்குது. காலையில 7 மணிக்கு 30ல இருந்து 45 வயசுல இருக்க அத்தனை ஆண்மகளும் வேலைக்கு போய் தன் குடும்பத்தை காப்பாற்ற அத்தனை ஆண்மகளும் வரிசையில நின்னு நாய் மாதிரி நாயோட நின்னு குடிக்கிறான். எப்படி கொண்டு வந்தது இந்த? நீங்களும் நாமும் சேர்த்து தான் இந்த கலாச்சாரத்தை வளர்த்து விட்டோம். எத்து போய் பாருங்க, ஒரு ஒயின் ஷாப்லயும் அங்க நாய் இருக்கும், பன்னி இருக்கும், கூட நின்னு குடிப்பான். வேலைக்கு போனா அவனுக்கு 1500 ரூபாய் சம்பளம். அவன் எப்படி இந்த ஒரு கலாச்சாரத்தை இங்க உள்ள வந்தது? இந்த கலாச்சாரத்தை நாம வெளியேற்றோம்னா ராஜேஸ்வரி பிரியாக்களுக்கு நாம் சப்போர்ட்டா இருக்கணும். கண்டிப்பா இருப்போம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.
அருமை அருமை. மிக சிறப்பாக எழுத்துரையாற்றிய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை.